வணக்கம். ஓம் நமோ நாராயணா.
தயவுசெய்து கார்
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரிய மலையில் ரோப்கார் சேவை இயங்குதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரக்கோணத்தில் இருக்கிற தேசிய பேரிடர் மீட்பு நிலையம், அதாவது NDRF, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாதுகாப்பு ஒத்திகையை வந்து நிகழ்த்துறாங்க. அதாவது அவசர காலங்களில் எப்போனாவது திடீர்னு வந்து ரோப்கார் பாக்ஸ் வந்து நடு வழியில் நின்றுடுச்சுன்னா அந்நேரத்துக்கு வந்து பக்தர்களை எவ்வாறு மீட்பது அப்படின்ற பயிற்சியில் வந்து ஈடுபடுறாங்க. அதுக்கான ஒத்திகை நடந்து கொண்டு இருக்குது. அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள். நன்றி. NDRF பற்றி பெரும்பாலானோருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக அவங்க யாருன்னு சொல்கிறோம் பாருங்கள். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம இராணுவம், கப்பற்படை, விமானப்படை, இப்போ காவல்துறை, இந்த மாதிரி பல பிரிவு இருக்குது. தீயணைப்புத்துறை, அந்த மாதிரி. இதில் வந்து இந்த NDRFன்றவங்க தேசிய பேரிடர் மீட்பு ஆணையம்னு ஒன்று இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தென்னிந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம அரக்கோணத்தில் இருக்குங்க. அரக்கோணம் பக்கத்தில் தக்கோலம் என்ற ஊரில் தான் இந்த NDRF வந்து அவங்களோட மெயின் ஹெட் குவார்ட்டர்ஸே இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ராஜாளி கப்பற்படை விமான நிலையம் அவங்க உபயோகப்படுத்துகிறாங்க. இவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் இந்தியா மட்டும் இல்லைங்க, உலகம் எங்கும் எங்கன்னா ஒரு இடத்துல இயற்கை பேரிடர்கள், சுனாமி, புயல், பூகம்பம், காட்டுத்தீ, பெருவெள்ளம், அந்த மாதிரி அனைத்து ஒரு சூழ்நிலைக்கும் தகுந்தவாறு இவங்க வந்து இந்த வீரர்கள் வந்து பயிற்சி பெற்றிருப்பாருங்க. எந்த ஒரு சவாலான விஷயத்தையும் எதிர்கொள்கிற திறன் வந்து அவங்களுக்கு இருக்குங்க. இவங்களோட முழு ஒர்க்கே இதுதாங்க. வேறு எந்த இதுக்கும் இப்போ பாதுகாப்பு பணிகள் அந்த மாதிரி எந்த பணிக்கும் செல்ல மாட்டாங்க. இப்போ சமீபத்தில் இந்த கேரளா, ஆந்திராலெல்லாம் வெள்ளம் வந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ இவங்க தாங்க முக்கிய பங்கு வகிச்சாங்க. வெள்ளத்தில் இது பண்ணுறவங்கள மீட்கிறதுக்கான அந்த போட்டிங்கு, லப்பர் போட்டு, அந்த மாதிரி எல்லா ஹை எக்யூப்மெண்ட்ஸும் இருக்குங்க. இதே மாதிரி பூகம்பம் வந்துச்சுனாலும் பூகம்பத்தில் வந்து அந்த பில்டிங், அந்த கட்டட இடிபாடுகளை உடைக்கிறதுக்கான நவீன கருவிகள் இருக்கும், மோப்ப நாய்கள் இருக்கும். மேலும் வந்து பலவித எக்ஸ்ரே, சென்சார் கருவிகளும் இவங்க வச்சுருப்பாங்க. இவங்கக்கிட்ட உலக அளவில் இருக்கிற ஹை எக்யூப்மெண்ட்ஸ் அனைத்துமே இருக்குங்க. இவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே அரக்கோணம் ராஜாளியில் வந்து இவங்களுக்குன்னு விமானங்கள் வந்து தயார் நிலையில் இருக்குங்க. விமானம், ஹெலிகாப்டரு. எங்கன்னா ஒரு பிரச்சனைனா முதல்ல இவங்களுக்கு தகவல் வந்து இவங்க உடனடியாக அரக்கோணம் பார்த்தீங்கன்னா தக்கோலம் அரக்கோணம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 மினிட்ஸ் தாங்க டிஸ்டன்ஸில் இருக்குது. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தக்கோலத்துலேருந்து ராஜாளி கப்பற்படை விமானத்தளம் வந்துட்டு அங்கேருந்து இந்தியா மட்டுமின்றி வெளிநாடு எங்கேனாலும் உடனடியாக இவங்க செல்வாங்க. இவங்க கிட்ட அனைத்து பொருட்களுமே தயார் நிலையில் வைப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தாங்கக்கூடிய ஒரு பயிற்சி பெற்ற ஒரு சிறந்த வீரர்கள். உண்மையிலேயே நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இந்த இடம் இந்த ஒரு இவங்க பிரிவு இருக்குன்றதே பல பேருக்கு தெரியாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படைப்பிரிவுங்க இவங்க. ஏன்னா இப்போது பார்த்தீங்கன்னா இராணுவம், கப்பற்படை, விமானப்படையெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தீவிரவாதிகளை எதிர்த்து போராடும் போது இவங்க இயற்கை பேரிடர்களை எதிர்த்து போராடுறாங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாள் பார்த்தீங்கன்னா 27/9/2024 வெள்ளிக்கிழமை. இவங்களோட பயிற்சி ஒத்திகை காரணமாக ரோப்கார் சேவை கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பகலில் வந்து நிறுத்திட்டு பிற்பகலுக்கு மேலேன்னு ஏன்னா ஏற்முறை கோயில் நிர்வாகம் அறிவிச்சிருந்தாங்க. அதை நம்ம இதுக்கு முன்னே ஒரு காணொலியில் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரோப்காரில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோளிங்கர் ரோப்கார் சேவை வந்த உடனே இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான பக்தர்கள் தினமும் வந்து ரோப்கார் சேவை மூலம் வந்து நரசிம்ம பெருமாளை தரிசனம் பண்ணுறாங்க. இப்போ இந்த ரோப்கார் வந்து இன்றைக்கும் வந்து எல்லாருக்குமே ஒரு சின்ன பயம்தான் இருக்கும். திடீர்னு வழியில் நின்றுச்சுன்னா என்ன ஆகுன்ற ஒரு பயம் உங்களை மாதிரியே எனக்கும் இருந்துச்சு. முதல் முறை ட்ராவல் பண்ணும்போது நிறைய பேர் என் வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்க. எனக்கும் சொன்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே பயம் மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வித ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு போகும்போது ரோப் கார் பெட்டி வந்து பார்த்திங்கன்னா லேசாக ஒரு அதிர்வு மாதிரி உணர்ற ஃபீலிங் இருந்துச்சு. நான் இது வரைக்கும் ரோப் காரில் வந்து 3 டைம்ஸ் ட்ராவல் பண்ணி மலைக்கு போய்க்கிறாங்க. அந்த 3 வாட்டியுமே எனக்கு ஒரு வித அந்த ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவம் இருந்துச்சு. இருந்தாலும் பயம்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன அனுபவம் தான். இப்போது பொதுவாக யார் யார் பொதுமக்களுக்கு வந்து இந்த பயம் இருக்குதோ அந்த அத்தனையும் போக்கும் விதமாக தான் இவங்க பயிற்சி பெறாங்க. பாருங்கள் நீங்களே, இங்கேருந்து கீழே இருந்து ஒரு வீரர் வந்து ரோப்கார் பெட்டிக்கு போயிட்டு அங்கே இருந்த 2 பேர் இருந்தாங்க. அவங்கள ஒவ்வொருத்தராக எப்படி மீட்டு கொண்டு வராங்க. கயிறு ரோப் மூலம் தான் கட்டிட்டாடுறாங்க. இது மெயினாக எதுக்கு செய்கிறாங்கன்னா, ரோப்கார் வந்து சேவை நடந்துக்கினே இருக்கும்போது திடீர்னு எதனா ஒரு எலக்ட்ரிக்கல் இஷ்யூவோ எதனா ஒரு மெக்கானிக்கல் இஷ்யூவால் ரோப்கார் வந்து நடுவில் வந்து நின்றுடுது. அப்போ அதில் இருக்கிற மக்களை எப்படி மீட்கிறதுன்றதுக்கான வந்து ஒரு பயிற்சி தாங்க இது. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது வந்து இந்த மாதிரி பயிற்சி செய்வாங்களாம். இதுக்கு முன்னாடி இவங்க பழனிமலையிலையும் செஞ்சுருக்காங்க. நம்ம ஊர் ரோப் காரில் வந்து பார்த்திங்கன்னா ரோப் கார் சர்வீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க வந்து ஒரு வாட்டி பயிற்சி பெற்றிருக்கிறாங்க. இது வந்து ரெண்டாவது வாட்டி பயிற்சி பெறத்துக்கு வந்து இருக்கிறாங்க. வருடத்துக்கு ஒரு முறை இவங்க அந்த மாதிரி பயிற்சி வந்து பெறுவாங்களாம். இது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. நம்ம வீடியோவோட கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ndrf இது அரக்கோணம் பார்த்தீங்கன்னா டெபுட்டி சீஃப் கமாண்டர் வந்து நம்மளுக்கு ஒரு 4th battalion அவர் வந்து ஒரு சின்ன இன்டர்வியூ ஒன்று கொடுத்தாரு. ஃபுல்லாகவே இங்கிலீஷில் தான் கொடுத்துருக்கிறாரு. அவரோட ஸ்பீச்சை நீங்கள் மறக்காமல் கவனிங்க. பாருங்கள் எப்படி மீட்டு கொண்டு வராங்கன்ற பயிற்சிலாம் நடந்துச்சு. நிறைய மக்கள் வந்து இந்த பயிற்சியை வந்து பார்த்தாங்க. யாருமே எந்த ஒரு பயமும் இல்லாமல் ரோப் காரில் வந்து ட்ராவல் பண்ணலான்றதுக்கு ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இந்த ஒத்திகை வந்து அமைஞ்சிச்சுங்க. உண்மையிலே அவங்கள பாராட்டலாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்த ndrf ஃபோர்ஸ் அத்தனை பேரையும் தக்கோலம் அரக்கோணம் டிவிஷன் அவங்க வந்து எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்லிக்கணுங்க. உண்மையிலே அவங்களோட சேவை வந்து நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. பாருங்கள், இப்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையிலேயே அப்படியே கைத்தாங்களாக இட்டுன்னு போயிட்டாங்க. இன்னொருத்தரை பார்த்தீங்கன்னா இது எப்படின்னா மயக்கம் நிலை, இப்போ ஓரளவுக்கு தெளிவாக இருக்கிறவங்கள வந்து எப்படின்னா கையிலே இட்டுன்னு போயிடுவாங்க. ஒருத்தர் இப்போ மயக்கம் அடைஞ்சிடறாருன்னா அவரை வந்து ஸ்ட்ரக்சர் அவங்கக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் இருக்குது, ஹெல்மெட்டு கட்டாயம் இருக்குது, மெடிசனு, டாக்டர் ஒரு டாக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனு, தேவையான மெடிசனு அனைத்து கிட்டுமே அவங்க வச்சுருந்தாங்க. வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ரெண்டு கேம்ப் வந்து ரோப்கார் நிலையத்தில் டெம்பரரி கேம்ப் போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அவங்க ஆஃபீஸர் வந்து கலந்து ஆலோசனை பண்ணுறதுக்கான ஒரு ரூமும், இன்னொரு கேம்பில் பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுங்கிற யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஏகப்பட்ட ரோப்ஸ் இருந்துச்சு. அப்புறம் மெடிக்கலுக்குன்னு ஒரு தனியாக அது ஒரு கிட்டுங்க வந்து நிறைய எக்கச்சக்கமாக இருந்துச்சு. ஆக்சிஜன் சிலிண்டர்லேருந்து மெடிசனு எல்லாமே. அது வந்து ஒரு டாக்டர் அவங்களையே ஒரு NDRF doctor ஒருத்தர் இருந்தார், ஒயிட் கலர் ஷர்ட் போட்டுக்கின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய எக்யூப்மெண்ட்ஸுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சப்போஸ் ஒரு இடம் பாக்ஸ் நிற்கிற இடத்தாண்டா மரம் இருந்துச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது, அங்கே வந்து நிற்க முடியாதுன்னா அந்த மரத்தை வந்து சும்மா ஒரு 2-3 நிமிஷத்தில் கிளியர் பண்ணுற அளவுக்கான பெரிய வந்து ஒரு மரம் அறுக்கிற ரம்பம் வச்சுருந்தாங்க. ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸுங்க அவ்வளோ உங்களுக்கு காமிச்சிருப்போம் பாருங்கள். இப்போ மேலேருந்து இறங்குறவங்க கூட சும்மா கயிறு கட்டிலாம் இறங்கிட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான அத்தனை எக்யூப்மெண்ட்ஸும் வச்சுக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இவர் தான் போய் மீட்டு அவங்க ரெண்டு பேரையும் மீட்டு கொண்டு வந்து ரிட்டர்ன் வராருங்க. பணியை வெற்றிகரமாக முடிச்சுட்டு அவரே பார்த்தீங்கன்னா ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் ஒரு பேக் ஃபுல்லாகவே எடுத்துன்னு போனார். ஏன்னா இறங்குறவங்களுக்கு ஹெல்மெட்டு, அவங்க அந்த சப்போஸ் கொஞ்சம் வேகமாக இறங்குனாங்கன்னா கை காலில் இடிச்சிக்க கூடாதுன்றதுக்கெல்லாம் எல்லா சேஃப்டியுமே பர்ஃபெக்டாக பண்ணாங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஏர் பேக் ஒன்று எடுத்துன்னு வந்தாங்க. சப்போஸ் ரோப்பு எதனா அறந்தாலும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏர் பேக்கில் விழுந்துட்டாங்கன்னா ஒன்றும் ஆகாது, லேசான காயத்தும் கூட கூட தப்பிச்சிடலான்ற அளவு. இந்த நிகழ்ச்சியை பற்றி அரக்கோணம் NDRF வந்து டெபுட்டி கமாண்டர்கிட்ட நம்ம பேசலாம். வணக்கம்.
Good afternoon. Myself Sanket Gaikwad. I am Deputy Commandant from NDRF, 4th Battalion NDRF. We came here to conduct mock exercise on ropeway, and we concluded it recently now, and it was very good experience, and successfully we completed this. I pay my regards and thanks to Mandir Committee, local administration, Tahsildar ma'am, everybody, reporters and local police also. Thank you very much.
Thank you sir. மறக்காமல் இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.